ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் ஓர் எழுத்துக்கான ஒரு மொழி அதுக்கான பொருள் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 வீடியோ போட்டாச்சு. இது வந்து part 3. ஃபஸ்ட் எழுத்து பார்க்கலாம். சோ அப்படின்னா அரண், உமை, வானாசுரன், நகர், வியப்புச்சொல், உமையாள், ஒளிமதில். சரிங்களா? சோனா அரண், உமை, வானாசுரன், நகர், வியப்புச்சொல், உமையாள், ஒளி, மதில். சோனா மதில் கேட்டிருக்காங்க. ஒளி வேற மதில் வேற. சோனா மதில் இது கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அடுத்து நா ஞா அப்படின்னா சுட்டு பொறுத்து. ஞானா சுட்டு பொறுத்து. அடுத்து தா அப்படின்னா குபேரன் நான்முகன். குபேரன் நான் முகன். அடுத்து தா அப்படின்னா கொடு, அழிவு, குற்றம், கேடு, கொடியன், தாண்டுதல், பகை, நான்முகம், வலி, வருத்தம், வியாழன், நாசம், வலிமை, குறை, பரப்பு, தருக, தாவுதல். சரிங்களா? தா. அடுத்து தீனா நெருப்பு, அறிவு, இனிமை, தீமை, உபாயவழி, நரகம், சினம், நஞ்சு, ஞானம், கொடுமை, ஒளி, விளக்கு. தீனா நெருப்பு, அறிவு, இனிமை, தீமை, உபாயவழி, நரகம், சினம், நஞ்சு, ஞானம், கொடுமை, ஒளி, விளக்கு. தீனா ஒளி, விளக்கு. அடுத்து தூ அப்படின்னா அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளருதல். தூணா அசைத்தல், அனுபவம், எரித்தல், கெடுத்தல், சேர்மானம், நடத்தல், நிறைத்தல், பிரிவு, வருத்தல், வளருதல். அடுத்து தூ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி, துத்தம், தூய்மை, வெண்மை, தசை, வலிமை, வகை, பற்றுக்கொடு, புல் இறகு. புல் இறகு அப்படின்னா பறவையோட இறகு, பகை, பறவை, இறகு. சரிங்களா? தூணா சி, துத்தம், தூய்மை, வெண்மை, தசை, வலிமை, வாகை, பற்றுக்கொடு, புள்ளிறகு, பகை, பறவை இறகு. நெக்ஸ்ட்டு தே அப்படின்னா தெய்வம், மாடு, அருள், கொள்கை, நாயகன், கடவுள். அடுத்து பாருங்கள், தேனா கடவுள், இது கூட கேட்டிருக்காங்க. தேனா கடவுள், நாயகன், கொள்கை, அருள், மாடு, தெய்வம். அடுத்து தை அப்படின்னா தை மாதம், பூசநாள், மகர ராசி, அலங்காரம், மரக்கன்று, ஒரு திங்கள், கூத்தோசை, தைத்தல். தைனா ஒரு மாதம், பூசநாள், மகர ராசி, அலங்காரம், மரக்கன்று, ஒரு திங்கள், கூத்தோசை, தைத்தல். அடுத்து நா அப்படின்னா அயலாள், சுவாலை, திறப்பு, மணி, நாக்கு, வளைவு, பூட்டின் தாள், நான்கு, சொல், ஊதுவாய். நானா அயலாள், சுவாலை, திறப்பு, மணி, நாக்கு, வளைவு, பூட்டின் தாள், நான்கு, சொல், ஊதுவாய். அடுத்து நானா சிறப்பு, மிகுதி, இன்பம். நானா சிறப்பு, மிகுதி, இன்பம். அடுத்து நவ் அப்படின்னா மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம். நல்லா பார்த்துக்கணும். நவ்னா மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம். அடுத்து நீனா முன்னிலை, ஒருமை, நீண்ட, நீளம். முன்னிலை, ஒருமை, நீண்ட, நீளம். அடுத்து நூனா தியானம், நேசம், உபசர்க்கம், தோணி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். பாருங்கள், நூ அப்படின்னா தியானம், நேசம், உபசர்க்கம், தோனி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். அடுத்து நூ அப்படின்னா இதுவும் கேட்டிருக்காங்க. நூ யானைன்னு, நூனா எல், யானை, ஆபரணம், நூபுரம். சரிங்களா? அடுத்து நே.
கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இளகல். சரிங்களா? நேனா கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இளகல். அடுத்து நே அன்பு, இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நேனா அன்பு, அருள், நேயம், அம்பு, நட்பு, உலை. அடுத்து நோனா துன்பம், நோய், வருத்தம், வலி, மென்மை. நோனா துன்பம், நோய், வருத்தம், வலி, மென்மை. Thank you friends.